அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எங்கள் ஏரியாவில் நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. கொழும்பு நகர் பகுதி ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்டு இருக்கிறதாக நிறைய பேர் ஃபோட்டோஸ் போட்டுட்ருக்காங்க. கொழும்புல மட்டும் இல்லை, கேகல்ல, ரத்னபுரி, பதுளை போன்ற மாவட்டங்களையும் வந்து அளவுக்கு அதிகமான மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால அங்கே மண் சரிவு அபாய எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. கொழும்புல அளவுக்கு அதிகமாக பெய்கிற மழை இப்போ கூட பெஞ்சிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு ஸ்டார்ட் ஆகின மழை இப்போ டைம் ஒரு எட்டு பத்து அது வரைக்கும் மழை வந்து ஓயாமல் ஓரளவு பேஞ்சிட்டே இருக்கு. அதனால வந்து அதிகமாக டிராஃபிக் ஆகியிருக்கு கொலம்போ ஏரியாவில், லேக் ஹவுஸ் ஏரியா, கோல்ஃபேஸ் ஏரியாவில், இப்படி பல முக்கியமான ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக் ஆயிருச்சு. அவ்வளவு மழை பெஞ்சிட்டு இருக்கு. எவ்வளோதான் மழை பெஞ்சாலும் அந்த சூடு வந்து தனியல்ல, அதான் உண்மையான ஒரு விஷயமாக இருக்கு. ஸோ இது வந்து நம்மளுடைய வெதர் கண்டிஷன். பரவாயில்ல, பெய்யட்டுமே, பேஞ்சா என்ன, கொஞ்சம் நாட்கள், ரெண்டு நாட்கள் மூணு நாட்கள் மழை பெஞ்சுட்டா போதும். மழை எங்களுக்கு வெயில் தான் வேணும்னு சொல்லுவோம். வெயில் ஒரு நாலு நாள் அடிச்சா மழை பெய்யணும்னு சொல்லுவோம். இயற்கை நியதியை வந்து யாராலையும் வெல்ல முடியாது இல்லையா? சரி, இப்படி இருக்கிற பட்சத்துல கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைகள் வந்து நடந்துட்டு இருக்கு, முடியவும் போகுது. அந்த வகையில எண்பது வயது முதியவர் ஒருத்தர் வந்து கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையில கணித பாடம் வந்து எழுதியிருக்காராம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்கு. அவருடைய புகைப்படங்களும் வந்து வெளியாகி இருக்கு. பாணந்துறை ஏரியாவில தான் இவர் வந்து எழுதியிருக்காரு. இந்த வயதான முதியவர் எழுதியிருக்காரு. இராணுவத்துல இருந்து ஓய்வு பெற்ற அவர் விசேடமாக அந்த கணித பாடத்துல மட்டும் வந்து அவர் திறமை சித்தி பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஓ லெவல் எக்ஸாம் வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படிப்புக்கு வந்து வயது தடை கிடையாதுங்க. ஏஜ் வந்து ஒரு ஒரு நம்பர் தான் சொல்லுவாங்க இல்லையா? எண்பது வயது எண்பது அப்படிங்கிறது ஒரு நம்பர் தான். அதை நம்ம வந்து எனக்கு எண்பது வயசாயிருச்சு, நடக்க முடியலையே, மூட்டு வலி, இடுப்பு வலி அப்படின்னு தெரிஞ்சோம்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. நாம சாதிக்கிறதுக்கு நமக்கு வயசு கிடையாது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக அந்த எண்பது வயது முதியவர் வந்து திகழ்ந்திருக்காரு. அவருக்கு வந்து வாழ்த்துக்கள். இன்னொன்னு நிறைய பேர் அடுத்தடுத்த வருஷம் எழுதுங்க அப்படின்னு வந்து சொல்லிக்க விரும்புறோம். அதோட பாராளுமன்ற அமர்வுகள் வந்து இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அந்த பாராளுமன்ற அமர்வுகள் வந்து பலஸ்தீன் சம்பந்தமாக நிறைய பேர் பேசியிருந்தாங்க. அதுல வந்து முதல் காணொலி நாங்க உங்களுக்கு கொடுத்திருந்தோம். ரெண்டாவது காணொலி ஃபுல்லா கொடுக்க விரும்பல, வேற விஷயங்கள் வந்து பேசிட்டு லாஸ்டா முஷரப் முதுநபீன் அவர்கள் வந்து ரொம்ப அழகா பேசியிருந்தாரு. ஆஹ் ரொம்ப லாஜிக்கா பேசியிருந்தார் அவர். சில விஷயங்கள் வந்து சும்மா கண்ட மாதிரி வந்து அப்படி இப்படின்னு பேசாம சில பாயிண்டா வந்து பேசின விஷயங்களை நான் லாஸ்டா உங்களுக்கு கொடுக்குறேன். அதோட இந்த வாடகை வீடுகள் மற்றும் அறைகளை தங்கி இருப்பவங்களுக்கு இப்போ பல சிக்கல் ஏற்பட்டிருக்கு. சும்மா வேலைக்காக தங்கி இருப்பவர்கள் கிடையாது. சிலவங்க என்ன பண்றாங்கன்னா ஊர் விட்டு ஊர் வந்து இந்த வேற வேற தொழில்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. கஞ்சா பிஸ்னஸ், குடு பிஸ்னஸ், போதைப் பொருள் பிஸ்னஸ் இப்படி பண்ணிட்டு இருக்கிறவங்க இந்த வாடகை வீட்டுல இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்கள், அவங்களால மத்தவங்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்கள்னு சொல்லிட்டு இப்ப பிரச்சனை ஆகியிருக்கு. எப்படின்னு சொன்னாக்கா, இந்த நாடளாவிய ரீதியில வாடகை வீடுகள் மற்றும் அறைகளை தங்கி இருப்பவர்கள் தொடர்புல விசேட சோதனைகளை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் வந்து பணிப்புரை விடுத்திருக்காராம். வாடகை வீடுகள் மற்றும் அறைகளில் தற்காலிகமாக தங்கியுள்ள ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி பதிமூன்று பேர் அடையாளம் காணப்பட்டிருக்காங்களாம். அவங்க அவங்கள பல்வேறு குற்றச்சாட்டுகளோட தொடர்புபட்டவங்க கூட இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது தொடர்பாக ஆராயும் நடவடிக்கை தான் இப்ப ஸ்டார்ட் ஆகியிருக்கு. நாடளாவிய ரீதியில் பல்வேறு வகையான குற்றச்செயல்கள் மற்றும் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடும் நபர்கள் வாடகை வீடுகளையும் வாடகை அறைகளையும் தங்கி சட்டவிரோத நடவடிக்கைகளை வந்து ஈடுபடுவதை வந்து இப்போ கொஞ்சம் காலமா அவதானிக்க முடியுது. அதனால நாங்க இப்படி ஒரு ரைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் இப்படியான ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. அதன்படி நாடளாவிய ரீதியில ரெண்டு நாட்கள்ல ஒவ்வொரு கிராம அதிகாரியின் பிரிவுகள்லையும் தற்காலிகமாக வசிப்பவர்கள் தொடர்பான தகவல்களை போலீசார் வந்து சேகரிங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒருவேளை உங்க ஏரியாவுக்கு வந்தாலும் வருவாங்க. யார் யார் வாடகை வீட்டுல தங்கி இருக்கீங்க, எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, எங்க போறாங்க, எங்க வராங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணுவாங்க. வாடகை மற்றும் குத்தகை அடிப்படையில் பெறப்பட்ட வீடுகள்ல முப்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி எண்பத்தி மூன்று குடும்பங்கள்ல ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று பேரும், வாடகை மற்றும் குத்தகை அடிப்படையில் பெறப்பட்ட அறைகள்ல முப்பத்தி நான்காயிரத்தி நூத்தி முப்பத்தி மூன்று பேரும், காவலர்கள், வீட்டு பணியாளர்கள், தாதியர் அப்படின்னு முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி பதினேழு பேரும் தற்காலிகமாக வந்து இப்ப வசிச்சுட்டு வர்றாங்களா. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு நான்கைந்து மாதங்களுக்கு முன்பாக தான் இந்த குடிசன மத மதிப்பீட்டுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கணக்கு எடுத்துட்டு போனாங்க. யாரு வந்து நிரந்தரமான வீட்டுல இருக்கீங்க, யாரு வாடகை வீட்டுல இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் இருக்கிற இடத்துல வந்து ஆஹ் மதிப்பீடு செஞ்சுட்டு போனாங்க. என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, எந்த ஊர் நீங்க, எங்க ஒர்க் பண்றீங்க, என்னவா ஒர்க் பண்றீங்க, எவ்வளவு நாள் நீங்க இங்க வந்து அப்படின்னு எல்லாம் விசாரிச்சுட்டு போனாங்க. சோ இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் வந்து விசாரிச்சுட்டு போவாங்க இல்லையா? அப்படி கணக்கெடுத்ததெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் பேர் வந்து வாடகை குத்தகை அடிப்படையில வந்து சில அறைகளையும் தங்கி இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சோ இதுல வந்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி பதினேழு பதினேழு பேர் வந்து தற்காலிகமாக வசிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து திரட்டின தகவல்ல வந்து தெரியாது. இதன்படி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ஒழுங்குமுறை தர தரவு அமைப்பு தானியங்கி கைரேகை அடையாள அமைப்புக்கு அனுப்பி அறிக்கைகளை பெற்று போதைப்பொருள் பணியகத்தின் தரவு அமைப்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அதன்படி மேலதிக விசாரணைகள் நடத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல நிறைய பேர் வந்து விசாரிச்ச வகையில போதைப் பொருள் கடத்துறவங்களா இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய கைரேகைகள் இதெல்லாம் வந்து பரிசீலித்து பார்த்து அவங்க வந்து எங்க இருந்து வந்தாங்க, என்ன பண்றாங்க அப்படிங்கிற டீட்டெயிலையும் கலெக்ட் பண்ணிட்டு வர்றாங்களாம். இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நம்மளுடைய நாட்டினுடைய சனத்தொகை மதிப்பீடு வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இது கொஞ்ச நாள் நாட்களை வந்து வெளியிடுவாங்க. ரெண்டு கோடியே இருபது லட்சம் அப்படிங்கிற ஒரு சனத்தொகையில தான் நம்ம நாடு வந்து இருக்கு. இப்போ ரெண்டு கோடியே நாற்பது லட்சம்னு வேற சொல்றாங்க. ஆனா கரெக்டா இன்னும் வந்து அந்த குடிசன மதிப்பீடு வந்து எடுத்து அதனுடைய அந்த எண்ணிக்கை நம்ம நாட்டில் உள்ள மொத்த மக்கள் தொகை வந்து இன்னும் வந்து கணக்கிடப்படலை. ஆனாலும் வந்து மற்ற மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கிராம நிலதாரிகள், அதிகாரிகள் எல்லாரும் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிருக்கிறது உங்களுக்கும் தெரிஞ்ச விஷயமாக இருக்கும். அதோட நம்ம நாட்டுல வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம், இந்த கோல் ரோடுக்கெல்லாம் நம்ம போனோம்னா, இந்த கோல் ஃபேஸ் பக்கம் கோல் ரோடு, பம்பலப்பிட்டிய ரோடுக்கெல்லாம் நம்ம போனோம்னா நைட் டைம்ல நீங்க கவனிச்சிருக்கீங்களா, அந்த பைக் ரேஸ் எல்லாம் ஓடுவாங்க. பைக் ரேஸ் எல்லாம் ஓடி அதுக்கப்புறம் காம்படிஷன் மாதிரி வைப்பாங்க, இல்லைன்னா காரு போகும். இப்படி அந்த மெயின் ரோட்லயே வந்து பைக் ரேஸ் எல்லாம் போகும். அந்த வகையில அந்த ஏரியாவில், அது அந்த மெயின் ரோட்ல வந்து பைக் ரேஸ் வந்து போறாங்க, ரொம்ப ஸ்பீட்ல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியா ஆட்கள் வந்து போலீசாருக்கு வந்து தகவல் வந்து வழங்கியிருக்காங்களாம். அந்த வகையில இந்த கொழும்பு பிரதான வீதியில சட்டவிரோதமாக மோட்டார் சைக்கிள் பந்தயத்துல ஈடுபட்ட குழுவினருக்கு நீதிமன்றம் வந்து நாலு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் அபராதம் வச்சிருக்காங்க அந்த குரூப்புக்கு ஆஹ் இப்படின்னு போலீசார் வந்து சொல்லியிருக்காங்க. மேற்கூறிய அந்த குரூப்ல இருந்தாங்க இல்லையா, பதினஞ்சு மோட்டார் சைக்கிளும் அதன் ஓட்டுநர்களையும் சாரதி அனுமதி பத்திரங்களை ஆறு மாசங்களுக்கு இடைநிறுத்தம் வந்து அவங்களுக்கு போலீசார் தண்டனை கொடுத்திருக்காங்க. சட்டத்தரணி நிகால் தல்துவ இதுக்கான ஆர்டர் வந்து போட்டிருக்காரு. பம்பலப்பிட்டிய போன்ற பகுதிகளில் அந்த டுப்ளிகேஷன் ரோடெல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம மெயின்ல இருந்து டுப்ளிகேஷன் ரோடு மூலமாகத்தான் நம்ம வெள்ளவத்தைக்கெல்லாம் போகணும். அந்த ரோட்ல எல்லாம் இரவு நேரங்கள்ல வந்து அபாயகரமாகவும் ஜா அஜாக்கிரதையாகவும் வந்து இளைஞர்கள் பைக் எடுத்துட்டு தங்க இஷ்டப்படி போறதுனால குழந்தைகளுக்கு ரோட்ல க்ரோஸ் பண்ண முடியாது, நார்மலா ஒர்க் பண்ணிட்டு போறவங்களுக்கு நைட்ல க்ரோஸ் பண்ண முடியாது, அவ்வளவு ஸ்பீடா போறாங்க, மின்னல் வேகத்துல போறாங்க அப்படின்னும் பொழுது இது மிகப்பெரிய ஒரு சிக்கலுக்கு உள்ளாகி இருக்கிறதுனால மக்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அதுக்கப்புறம் போலீசார் வந்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி பெரிய ஒரு தொகையை வந்து அபராதம் விதிச்சிருக்காங்க. இது செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலை. பைக் அப்படிங்கிறது வந்து நமக்கு தேவைக்கு தான் ஓட்டணுமே ஒழிய நம்ம சாகசத்தை அடுத்தவங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு ஓட்ட போனோம்னு சொன்னாக்கா நமக்கு சங்கு தான். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த குரூப்பை வந்து அரெஸ்ட் பண்ணி இப்போ ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டை வந்து இவங்க வந்து ஆஹ் அபராதமா விதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம், பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. இதோட இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லி ஆகணும். இலங்கைக்கு இந்த சுற்றுலா பயணிகள் வர்றாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு போகும்போது இந்த சிலோன் டீயை வந்து நாம நல்லா பிரபல்யமாக்கணும், சிலோன் டீக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆஹ் வந்துட்டு போற சுற்றுலா பயணிகள், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு என்ன பண்ண போறாங்களாம், இந்த டீ பேக்கெட் இல்லைன்னா டீ பாக்ஸ் ஏதாச்சும் தேயிலை தூட்கள் தூள்களை வந்து கொடுக்கறதாக வந்து விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் வந்து மஹிந்த அமரவீர சொல்லியிருக்காங்களாம். தேயிலை கைத்தொழிலை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்புல விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சில நேற்று இடம்பெற்ற சந்திப்பின் போதுதான் இப்படி ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. ஆனால் எத்தனை பேருக்கு தான் தேயிலையை கொடுக்க போறாங்க இல்லையா, எனக்கு அது யோசனையா இருக்கு. பட் இதுக்கு யாரு செலவை ஏத்துக்கிறது, யார் இது பொறுப்பெடுக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் பயணம் முடித்து மீண்டும் நாடு திரும்பும் போது விமான நிலையத்துல இந்த நினைவு பரிசு வழங்கப்பட உள்ளதுடன் தனியார் தேயிலை உற்பத்தியாளர்களும் தமது விருப்பத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்களாம். அத்தோட இதற்கான செலவை தேயிலை வாரியமும் தனியார் நிறுவனமும் ஏற்கும் நிலையில தற்போது இலங்கைக்கு வரும் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இலங்கை தேநீரை அருந்துவதிலும் மிகவும் ஆர்வம் காட்டுறாங்க அப்படிங்கிறதுக்காக இப்படியான ஒரு முயற்சியை வந்து செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர சொல்லியிருக்காங்க. இந்த சிலோன் டீ அப்படிங்கிற பிராண்டை வந்து பிரபல்யமாக்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம சுற்றுலா பயணிகள் இந்த டீயை குடிச்சிட்டு திரும்ப நம்ம நாட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில பண்றாங்க. நல்ல விஷயம் தான். பட் இதுல நிறைய வந்து கேள்விகள் இருக்கு. ஒரு நாளைக்கு எத்தனை சுற்றுலா பயணிகள் வருவாங்க, அவங்களுக்கு கொடுக்க முடியுமா, இல்லைன்னா அவங்களுக்கு தொடர்ந்து நீங்க கொடுப்பீங்களா, எத்தனை நாளைக்கு நீங்க இதை கொடுப்பீங்க அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இப்படி கொடுத்தீங்கன்னா ஏற்றுமதி செய்யறதுக்கு அதன் மூலம் வர வரக்கூடிய வருமானம் வந்து சரிய சரீர நிலைமை ஏற்படும். நம்ம ப்ரொமோட் பண்ண போய் கடைசியில் இருக்கிறதை இல்லாம ஆக்கிடக்கூடாதுல்ல. நீங்க என்ன நினைக்கிறீங்க அந்த ஐடியா பத்தி? வரவங்களுக்கு ஒரு டீ பார்சலை கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கலாமா? கொடுக்குற தே தேயிலை தூள் ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் கொடுத்தா நமக்கு தான் கொச்சை, நம்ம நாட்டுக்கு தான் வைக்கும். கொடுத்தா ஒரு அரை கிலோ சரி கொடுக்கணும். ஆஹ் அந்த வகையில ஏற்பாட்டாளர்கள் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இது போக இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி வெளியாக இருக்கு. என்னன்னா, இந்த உலகத்துல வந்து மிகப்பெரிய விமான நிலையமாக துபாயில ஒரு விமான நிலையம் வந்து திறக்க போறாங்களா அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் பத்து வருஷத்துல தான் ஓபன் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உலகத்துல மிகப்பெரிய விமான நிலையமான துபாயின் அல் மக்தூம் சர்வதேச விமான நிலையத்தின் கட்டுமான பணிகள் தொடங்கி இருக்கு. ஆல்ரெடி அங்க விமான நிலையம் இருக்கு. அதனுடைய ஏற்கனவே அதை வந்து ஒரு வேற இடத்துக்கு மாத்த போறதாக வந்து சொல்லியிருக்காங்க. இதன் பணிகள் முழுவதுமாக நிறைவடையும் போது இதுதான் உலகின் மிகப்பெரிய விமான நிலையமாக அமையும் அப்படின்னு சொல்றாங்க. இங்கு இருநூத்தி அறுபது மில்லியன் பயணிகளை கையாளும் அளவிற்கு வசதி இருக்கா, அந்த அளவுக்கு செய்ய போறாங்களா அந்த விமான நிலையத்தை. இந்த விமான நிலையத்தின் ஒட்டுமொத்த பரப்பு பன்னெண்டாயிரம் கால்பந்து மைதானம் அளவிற்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களாமா. அல் மக்தூம் சர்வதேச விமான நிலையத்தின் புதிய பயணிகள் டெர்மினலுக்கான வடிவமைப்பிற்கு சமீபத்துல தான் துபாய் மன்னர் ஷேக் முகமது ரஷீத் அல் மக்தூம் ஒப்புதல் வந்து வழங்கியிருக்காராம். இதன் மதிப்பு முப்பத்தி நான்கு புள்ளி எண்பத்தஞ்சு மில்லியன் யூஎஸ்டி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முப்பத்தஞ்சு பில்லியன் யூஎஸ்டி அப்படின்னு சொல்றாங்க. இது தற்போது இருக்கும் துபாய் சர்வதேச விமான நிலையத்தின் அளவை விட புதிய விமான நிலையம் அஞ்சு மடங்கு பெருசா இருக்குமா, அந்த அளவுக்கு பெருசா இருக்க போதாம் அப்படின்னு. இனி வரும் காலங்கள்ல துபாய் சர்வதேச விமான நிலையத்தின் செயல்பாடுகள் அனைத்தும் இங்கு மாற்றப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஆல்ரெடி இருக்குதானே அந்த Airport, அதனுடைய செயற்பாடுகள் எல்லாமே இதுக்கு மாற்றப்படும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா நீங்க இப்ப வேணாலும் நீங்க வந்து Al Maktoum international airport Dubai அப்படின்னு நீங்க வந்து சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா இருக்கு, கூகுள்ல இருக்கு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஓபன் பண்ணிருக்காங்க. பட் அதை வந்து இன்னும் வந்து ஒரு பெரிய லெவல்ல பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த விமான நிலையத்துல அஞ்சு ஓடுபாதைகளும் வருஷத்துக்கு பன்னெண்டு மில்லியன் டன் காகோ கையாளும் வசதி வந்து இருக்கா அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த புதிய விமான நிலையத்தோட ஒட்டுமொத்த பரப்பு எழுபது சதுர கிலோமீட்டர் பரப்பாகும். பா, எவ்வளவு பெருசுல, எந்த பெருசா இருக்கும், நினைக்கவே வந்து ஆசையா இருக்கு. இந்த விமான நிலையம் நானூறு விமான வாயில்களையும் அஞ்சு ஓடுபாதைகளையும் வந்து கொண்டிருக்கு. மேலும் விமான போக்குவரத்து துறையில முதன்முறையாக இங்கு புதிய விமான தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட இருக்கான். இது தவிர தெற்கு துபாயில உள்ள இந்த விமான நிலையத்தை சுற்றிலும் புதிய நகரம் ஒன்றை அமைக்கவும் ஷேக் முகமது அரசாங்கம் முடிவு செஞ்சிருக்காங்களாம். உலகின் மிகப்பெரிய விமான நிலையம், துறைமுகம், நகர்ப்புற மையம் என புதிய உலகளாவிய மையமாக துபாய் திகழ்வதாக ஷேக் முகமது வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த விமான நிலையத்துல ஐயாயிரத்தி எழுநூறு ஸ்டாஃப்ஸ் ஒர்க் பண்ற அளவுக்கு இந்த விமான நிலையத்தை வந்து அமைக்க போறாங்களாம். ஐயாயிரத்தி எழுநூறு பேர் ஒரு ஏர்போர்ட்ல ஒர்க் பண்ண போறாங்கன்னா அது நினைச்சு பார்க்கவே பிரம்மாண்டமா இருக்குல்ல. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த விமான நிலையத்துல லொஜிஸ்டிக் மற்றும் விமானத்துறையை சேர்ந்த பல முன்னணி நிறுவனங்களும் அமையப்பட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த விமான நிலையம் முன்னணி விமான நிறுவனமான எமிரேட்ஸ் மற்றும் அதன் பட்ஜெட் பிரிவு நிறுவனமான நிறுவனமான ஃப்ளை துபாயின் புதிய மையமாக திகழ இருக்கு. அதுக்கப்புறம் இந்த விமான நிலையத்தை அமைக்க இருக்காங்க இல்லையா ஏரியா, அதை சுற்றி வர வீடுகள் கட்டி கொடுக்கறதாக வந்து திட்டங்கள் வந்து ஏற்பட்டிருக்காங்க. இந்த துபாய் விமான நிலையம் ஒரு மிகப்பெரிய ஒரு ப ஒரு ஃபேமஸான ஒரு பேசு பொருளா இருக்கிற பட்சத்துல ரிலையன்ஸ் குரூப்புடைய அதிபர் அம்பானி அவர்களுடைய மகனுடைய திருமணம் வந்து இப்ப நடக்க இருக்கு. அதனுடைய ஏற்பாடுகள் மிக மிக பிரம்மாண்டமாக வந்து நடைபெற இருக்குன்னு சொல்றாங்க. அதை பத்தி நம்ம ஒவ்வொரு சீரீஸா போடலாம் அப்படின்னு இருக்கோம். சோ இதுதான் இன்னைக்கு. அதோட நான் இப்ப பாராளுமன்றத்துல முஷரப் முதுநபீன் அவர்கள் பேசின விஷயத்தை தான் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். அவர் சொல்லியிருந்தார் என்னன்னா, பார இந்த இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனை இருக்கு இல்லையா, இது வந்து கிட்டத்தட்ட பல வருஷங்களாக பேசிட்டு இருக்கு. இன்னும் நாற்பது வருஷம் கழிச்சு நம்ம இதைத்தான் பேசிட்டு இருப்போம். ஏன்னா ஐக்கிய நாடு சபை அப்படிங்கிற ஒரு சபை இருக்கு, இது இருந்தும் பிரயோஜனம் இல்லை. அதுக்கு வீட்டோ பவர் அப்படிங்கிற ஒரு பவர் இருக்கு. அந்த வீட்டோ பவர்ல இருக்கக்கூடிய அஞ்சு நாடுகள் கூட ஏகமனதாக எடுக்கப்பட்ட ஒரு சில தீர்மானத்தை இல்லாமாக்க செய்யற அதிகாரம் அந்த ஒரு நாடு வேணும்னா வேணான்னு சொன்னாலும் அதிகாரம் வந்து கைவிடப்படும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஐக்கிய நாடு சபையில ஒண்ணுமே செல்லுபடியாகாது அப்படின்னும் பொழுது நாம பேசி என்னதான் பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி முஷரப் வந்து பேசினது நல்லா இருந்துச்சு பாருங்களேன்.
இப்போது இந்த பாலஸ்தீன மக்களுக்காக நாங்கள் வீதியில் இறங்கி போராடுகிறோம். அது இலங்கையில் மாத்திரமல்ல, ஏனைய பல நாடுகள் பாலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுக்கின்றன, வீதியில் இறங்கி போராடுகின்றன, தங்களுடைய குரல்களை உரத்து தெரிவிக்கின்றன. ஈற்றில் என்ன நடக்கிறது என்றால், பொதுச்சபையில் மேலதிகமான நாடுகள் அதனை நிறைவேற்றினாலும் கூட பாதுகாப்பு சபையில் வீட்டோ அதிகாரம் என்ற ஒரு அதிகாரத்தை கொண்டு அமெரிக்கா இதனை தடுக்கிறது. உலகம் ஒரு வேடிக்கையான ஒரு உலகமாகத்தான் இருக்கின்றது. இன்று அமெரிக்கா என்கின்ற இந்த வல்லாதிக்க நாடு எத்தகைய தீர்மானத்தை இந்த பாலஸ்தீனத்துக்கு எதிராக மேற்கொண்டிருக்கிறது என்று என்று பார்த்தால் எண்ணில் அடங்காத
இன்னைக்கு ஜனநாயகம் படிதான் ஆட்சி நடக்கணும், ஜனநாயகம் படிதான் தேர்தல் நடக்கணும், எல்லாம் நடக்கணும். ஆனா ஐக்கிய நாடு சபையில ஜனநாயகம் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு.
தீர்மானமாக சொல்லிக்கொள்ள நாம் ஆசைப்படுகிறோம். வீட்டோ அதிகாரம் என்பது என்ன? உலகம் முழுவதும் பார்த்தால் டெமோக்ரஸி என்று நாங்கள் பேசுவது, ஜனநாயகம் என்று பேசுகிறோம். ஜனநாயகத்தின்படிதான் தேர்தல் நடக்க வேண்டும், ஜனநாயகத்தின்படிதான் ஆட்சி நடக்க வேண்டும். இன்று பொதுச்சபையில நூற்றி ஐம்பத்தி மூன்று நாடுகள் ஆதரித்தும் பாலஸ்தீனத்தை தனிநாடாக பிரகடனப்படுத்த முடியாதபடி பொதுச்சபையிலே ஐந்து வீட்டோ அதிகாரம் கொண்ட நாடுகளில் ஒரு நாடு எதிர்த்தாலும் அங்கு செல்லாது என்றால் இது என்ன ஜனநாயகம்? எனவே ஜனநாயகத்தை உலகத்திற்கு போதிக்கின்ற ஐநா சபையே ஒரு ஜனநாயகம் இல்லாமல் இரு
ஜனநாயகத்தை உலகத்துக்கு போதிக்கக்கூடிய ஐக்கிய நாடு சபையிலேயே ஜனநாயகம் இல்லை அப்படின்னும் பொழுது அதை நம்பி நாங்க என்ன பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி அவரு வந்து ரொம்ப பாயிண்டா பேசியிருந்தாரு, நிறைய பேசியிருந்தாரு. அதுல ஹைலைட் ஆனதை மட்டும் நான் எடுத்திருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லா பாருங்க.
பிரகடனப்படுத்த முடியாதபடி பொதுச்சபையிலே ஐந்து வீட்டோ அதிகாரம் கொண்ட நாடுகளில் ஒரு நாடு எதிர்த்தாலும் அங்கு செல்லாது என்றால் இது என்ன ஜனநாயகம்?
எனவே ஜனநாயகத்தை உலகத்திற்கு போதிக்கின்ற ஐநா சபையே ஒரு ஜனநாயகம் இல்லாமல் இருக்கிற போது இந்த உலகத்தில் என்னை கேட்டால் இந்த சர்வதேச சங்கம் செயலிழந்தது போல ஐநா சபை என்பதும் செயலிழக்கப்பட வேண்டும். மிக வினைத்திறனான இந்த வீட்டோ அதிகாரம் என்கின்ற மிக கொடூர தன்மைகள் வாய்ந்த இந்த அதிகார குவிப்பு மிகுந்ததான பாதுகாப்பு சபை என்பது மாற்றி அமைக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் தொடர்ச்சியாக சரகுக்காக பேசுவோம். அன்று உயிர்களினுடைய விலை இன்று மதிப்பிழந்து போய்விட்டது. குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், முதியோர்கள் எப்போதுமே மனித உரிமை பற்றி பேசுகிற போது, மனித உரிமை சட்டங்கள் பற்றி எல்லாம் நாங்கள் விவாதிக்கின்ற போதெல்லாம் இந்த குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், அதே போன்று பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், முதியோர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இவர்கள் அனைவருக்கும் மிகவும் மிலேச்சத்தனமான தாக்குதல்கள் தொடர்ந்தும் இடம்பெறுகின்ற அல்லது ஒரு இன சுத்திகரிப்பு, நாங்கள் சட்டத்திலே பார்க்கிற போது குற்றவியல் நீதிமன்றத்தால் மிக கடுமையாக பார்க்கப்படுகின்ற இந்த இன கருவறுப்பு, இன சுத்திகரிப்பு என்கின்ற விடயம் எங்கே நிகழ்கிறது என்று பார்த்தால் பாலஸ்தீனத்தில் நடக்கிறது. எனவே இதற்கு எதிராக சர்வதேசத்தின் நிலைப்பாடு என்ன, பொதுச்சபையின் நிலைப்பாடு என்ன, பாதுகாப்பு சபையின் நிலைப்பாடு என்ன என்றால், பாதுகாப்பு சபையில் ஐந்து வீட்டோ அதிகாரம் கொண்ட நாடுகளில் ஒன்று எதிர்த்தால் ஒன்றும் செய்ய முடியாது என்றால் இந்த ஐநா சபையிலே ஒரு உறுப்புரிமையை பாலஸ்தீனம் ஏன் பெற வேண்டும் என்று நான் கேட்கின்றேன். இஸ்ரேலுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட மிக முக்கியமான தீர்மானங்களில் எல்லாம் பாலஸ்தீனம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்கான அனைத்து சத்துக்களும் இருந்தன. இஸ்ரேலிய படையினரோ இஸ்ரேலிய மக்களோ பாலஸ்தீனத்தின் எல்லைக்குள் நீங்கள் உட்புகக் கூடாது என்று எழுத்து மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இஸ்ரேல் எழுத்து மூலமாக ஒப்புக்கொண்டும் கூட இன்று வெஸ்ட் பேங்க் என்று சொல்லப்படுகின்ற பகுதிகளில் எல்லாம் கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் ஊடுருவி விட்டார்கள். எனவே இந்த சர்வதேசத்தினுடைய நடுநிலை வகிபாகம் என்பது என்னத்திற்கு, இந்த சர்வதேசத்தினுடைய ஒப்பந்தங்கள் என்பவை என்னுடைய பெறுமதிகள் என்ன? எனவே மிகவும் கவலையான, மிகவும் கவலைக்கிடமான ஒரு சூழலில் தான் இன்று உலகமே இந்த அநியாயத்தை தட்டி கேட்பதற்கு யாரும் இல்லாத ஒரு பொறுமை இல்லாத ஒரு நிலையிலே எங்களுடைய ஆத்ம ஆத்மீக திருப்திக்காக அது மன திருப்திக்காக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். வீதியோரங்களில் நின்று போராடி கொண்டிருக்கிறோம், கட்டுரைகள் வரைந்து கொண்டிருக்கின்றோம், கவிதைகள் எழுந்து கொண்டிருக்கின்றோம்.
Honourable member, you have two more minutes.
எனவே
அவர் லாஸ்ட் அவர் சொன்னது என்னன்னா, அவருடைய டைம் முடிஞ்சு போயிருச்சு. பலஸ்தீன் மக்கள் இன்னைக்கு முப்பத்தி நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போயிருக்காங்க, எல்லாத்துக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை செய்வோம்னு சொல்லிட்டு.
இன்றைய இந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே இந்த நக்பா தினம் எட்டு லட்சம் மக்கள் விரட்டி அடிக்கப்பட்டது எவ்வாறு நினைவு கூறப்படுகிறதோ அதை விட மிக மோசமான நிலைகளை இப்போது அந்த மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றும் நடக்கின்றது, இந்த நிமிடம் வரையிலும் நடக்கின்றது. இரவு பதினோரு மணிக்கு கிடைத்திருந்த தகவல்களின் படி பார்க்கிற போது அவர்களுடைய ஆணையின்படி அந்த பிரதேசத்தை விட்டு செல்கின்ற முஸ்லிம்கள் மீது தாக்குதல், மிலேச்சத்தனமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா சரகுக்காக பொய் சொல்கிறது. இவ்வாறு ரபாவிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற மக்கள் மீது தாக்குதல் நடத்தினால் நீங்கள் உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்று ஒரு ஊடகவியலாளர் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் கேட்கிற போது நாங்கள் ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்துவோம் இஸ்ரேலுக்கு என்று மிக பொய்யான ஒரு ஒரு மலிவான ஒரு பதிலை சொல்லி இருக்கின்றார். இவ்வளவு நாளும் இந்த ஆயுதங்களை கொடுத்து இஸ்ரேலை பலப்படுத்தியது அமெரிக்கா என்பது ஊர் உலகம் எல்லாவற்றிற்கும் தெரியும். எனவே இது இதை எப்படி எடுத்துக்கொள்வது என்று ஒரு கையாலாகாத தினத்தில் தான் நான் உட்பட இந்த சபையில் இருக்கின்ற அனைவரும் பேசிக் கொண்டிருக்கிறோம். நாம் பேசுவதனால் என்ன ஆகப் போகிறது என்பதான கேள்வி. இன்று உலகம் முழுவதும் பார்த்தால் இலங்கை யுத்தமும் அதற்கு மாற்றமான ஒன்றல்ல. இன்று சர்வதேசம் அமெரிக்கா போன்ற வல்லாதிக்க நாடுகளோடு எந்த ஒரு சிறிய நாடு இணங்கி போகிறதோ அங்கு அவர்கள் அங்கு என்ன நடந்தாலும் அதை தட்டி கேட்க மாட்டார்கள். எந்த சிறிய நாடுகள் எல்லாம் அமெரிக்கா போன்ற வல்லாதிக்க நாடுகளுக்கு எதிரான நிலைப்பாட்டோடு இருக்கிறதோ அவர்கள் எந்த ஒரு சிறிய விடயத்தையும் செய்தாலும் மனித உரிமை வேறு சில வார்த்தைகளை கொண்டு ஒடுக்குகிற ஒரு சர்வதேச பயங்கரவாதம் இந்த ஐநா சபைக்குள் இருந்தே வெளிவருவது என்பது மிகவும் ஆபத்தான ஒரு விடயம் என்பதுதான் என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. எனவே இன்றைய இந்த தினத்தில் இந்த பாலஸ்தீனத்திலே தன் உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கின்ற மக்களுக்காக அனைத்து மக்கள் சார்பாகவும் எங்களுடைய தூய்மையான பிரார்த்தனையை நாங்கள் சர்வ வல்லமை பொருந்தி அல்லாஹ்விடம் நாங்கள் ஒப்படைக்கின்றோம்.
Honourable member, please wind up.
இறைவன் நீதியானவன். இறைவன் நிச்சயமாக இந்த ஏழை எளிய மக்களுக்கு இவ்வாறு துயருறுகின்ற துன்புறுகின்ற உயிர்களுக்காக போராடுகின்ற மக்களுக்கு என்றோ ஒரு நாள் நிரந்தரமான ஒரு விடிவை தருவான் என்ற நம்பிக்கை வார்த்தையோடு வாய்ப்பளித்தமை.
அந்த ஐக்கிய நாடு சபையினால என்ன செய்ய முடியாது, என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் சம்பந்தமான பிரச்சனையோட சேர்ந்து அவர் பேசியிருந்தாரு. அது ரொம்ப எல்லாருக்கும் வந்து ரொம்ப கிளியரான ஒரு எக்ஸ்பிளனேஷனா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளவுதான் இன்னைக்கு எங்களுடைய வீடியோ. பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கு, தட்டி விடுங்க. எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.